Hi friends, welcome to AK Trading. நாம் banknifty பார்க்க போகிறோம். banknifty last trading இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போம். மார்க்கெட் ஓப்பன் ஆனது 50,194, ஹை வந்து 50,562, லோ வந்து 49,900. கரண்ட்லி மார்க்கெட் க்ளோஸ் வச்சது 50,440. ஸோ ஒரு பாசிட்டிவ் க்ளோசிங் தான் வச்சுருக்கு. நாளைக்கு ஒரு பாசிட்டிவ் க்ளோசிங் வச்சதுனால ஒரு நாளைக்கு ஒரு கேப் அப் அல்லது ஃப்ளாட் ஓப்பன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஸோ நம்ம இதன்படி பார்க்கும்போது நியர்பை ஸ்ட்ரைக்காக இருக்கிறது 50,400. 50,400ஓட கால் ஆப்ஷன்ஸ் 175, புட் ஆப்ஷன்ஸ் 164. டோட்டலாக ஒரு 339 பாயிண்ட்ஸ் மூவ்மெண்ட் இருக்க மாதிரி நமக்கு தெரியுது. அதன்படி பார்க்க போனால் நமக்கு ரெசிஸ்டன்ஸ் 1ஆக இருக்க போகிறது 50,575, ரெசிஸ்டன்ஸ் 2ஆக இருக்க போகிறது 50,739. சப்போர்ட் பார்த்திங்கன்னா சப்போர்ட் 1 50,236, சப்போர்ட் 2 50,061. ஸோ நம்ம ப்ரிடிக்ஷன் படி இது ரெண்டுக்கும் மிட் பாயிண்ட்டாக நமக்கு இருக்க போகிறது 50,405. ஸோ மார்க்கெட் ஓப்பனுக்கு மேலே நம்மளோட மிட் பாயிண்ட்டாக இருக்கிறது 50,405க்கு மேலே மார்க்கெட் சஸ்டைன் ஆனால் என்ட்ரி டு கால் ஆப்ஷன்ஸ், அதுக்கு கீழே மார்க்கெட் மூவ்மெண்ட் ஆகிடுச்சுன்னா என்ட்ரி டு புட் ஆப்ஷன்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தெரியும், மார்க்கெட் காலையில் ஒரு கேப் அப் ஒரு சம்திங் கேப் அப் ஓப்பன் ஆகிட்டு நேராக கீழே வந்தது. கீழே வந்து சப்போர்ட், அதாவது எஸ்டர்டே ஹை கிட்ட வந்துட்டு மார்க்கெட் ரிவேஸ் எடுத்தது தான். அப்படியே மைல்டாக நைஸாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டு இருந்துச்சு. ஒரு பெரிய ஒன் சைடு மூவ்மெண்ட் அந்த மாதிரிலாம் கிடையாது. ரேலியாக ஸ்லோவாக கொண்டு போனாங்க கால் சைடு. கடைசியாக 562லேருந்து இப்போ கீழே வந்து ஒரு 440ல் மார்க்கெட் முடிச்சு வச்சுட்டாங்க. நாளைக்கு எக்ஸ்பிரி வேறு இருக்குது. அதனால் ப்ரீமியம் டிகே கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.